அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஜோதிடத்தினுடைய உயிரான விதிகள் 144, அதை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம் இல்லைங்களா? அதுல ஆறாம் பாவகாதிபதி 12ஆம் பாவத்தில் இருந்தால் என்கிற 72வது விதி என்ன சொல்றதுன்னு பார்க்கலாங்களா? லக்னம் 1, அதுக்கடுத்து 2, அதுக்கடுத்து 3, அதுக்கடுத்து 4, அதுக்கடுத்து 5, அதுக்கடுத்து 6. அந்த ஆறாம் வீட்டிற்குரிய கிரகம், ஆறாம் பாவத்திற்குரிய கிரகம் 7, 8, 9, 10, 11 விட்டு விடுங்கள், அதுவரை பார்த்து விட்டோம். 12ஆம் பாவத்தில் இருந்தால் என்ன செய்யும்? என்னை பொறுத்தளவு இல்லைங்க, இந்த ஆறாவது 12 இருக்குது பாருங்க, அந்த தசையே வரக்கூடாது. வராமல் இருக்கிறது தான் அந்த ஜாதகம் செஞ்ச புண்ணியம் சொல்லுது. ஏன்னா அவ்வளோ கடுமையா இருக்கு, அவ்வளோ கடுமையா இருக்கு. 6 உங்களுக்கு தெரியும், கடன், நோய், எதிரி, தனிமை, விரக்தி, வெறுப்பு, இந்த மாதிரி ஆகாத வேலையோட தவிர வேண்டாததான் மனுஷனுக்கு வேண்டாதெல்லாம் இந்த 6. அதே தான் 12 ஊர் விட்டு போறது, தோல்வி, சிறைச்சாலை, நோய், மருத்துவமனை, இதெல்லாம் 12. வழக்கு, இரவு படுக்கை, முதலீடு, வெளிநாட்டு யோகம், இதை தவிர என்னன்னாலும் மனுஷனுக்கு ஆகாது அது பூரா 12. இப்போ இந்த 6 போய் 12 உட்கார்ந்தா இதுவும் மனுஷனுக்கு ஆகாத கேஸு, இதுவும் மனுஷனுக்கு ஆகாத கேஸு. இந்த 6 போய் 12 உட்கார்ந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. அதாவது 6லயும் 12லயும் அதிகப்படியா மனிதனுக்கு தேவையில்லாத துன்பத்தை தரக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. அப்ப இந்த 6 போய் 12 உட்கார்ந்தா இது எப்படின்னா, சகுனியும் கூடி ஒண்ணு சேர்ந்த மாதிரி. ராமாயணத்துல ராமனுடைய வாழ்க்கைக்கு எடுத்த கூனியும், மகாபாரதத்துல பாண்டவர்களுடைய வாழ்க்கைக்கு எடுத்த சகுனியும், இந்த சகுனி கூனி ரெண்டு பேரு கைகோர்த்துட்ட மாதிரி இந்த 6 போய் 12 உட்காருது. அப்படி ஒரு கடுமையை கொடுக்கும். அதாவது கடன் வாங்குறது பொதுவா எல்லாத்துக்கும் உண்டானதுதான். சில நேரத்துல கட்ட முடியாம கஷ்டம் வர்றது சரிதான். ஆனா இந்த 6 12 இருக்கும்போது எப்படி தெரியுங்களா இருக்கும்? கடன் வாங்கி வட்டி கட்ட முடியாம போய் இந்த வட்டி கட்டுறது கடன் வாங்குற மாதிரி. கடனுக்கு கடன் வாங்குறது, கடனை கட்டுறது கடன் வாங்கினா கூட ஏதோ பரவாயில்லைங்க, கடனுக்கு உண்டான வட்டி கட்டுறதுக்கே கடன் வாங்குறது. கடன் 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 வட்டி கட்டுறதுக்கு அங்க ஊரை சுத்தி கடன் வாங்குற மாதிரி. இப்படி எங்க அவன் வாங்குற இடத்துல அங்கேயும் கட்ட முடியாது. அதான் இந்த 6 12 இருக்கு. தசை வரும்போது மிக கடுமையா இருக்கு. அதாவது குதிரை கீழே தள்ளி விட்டது இல்லாம குழியும் பறிச்சுன்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னா, கீழையும் தள்ளி விட்டு குழியும் தோண்டி அதுக்குள்ள பிடிச்சி ஆளை போட்டு அமுத்தி அதுக்கு மேல மண்ணை போட்டு மூடி மேல பாறாங்கல்ல வைக்கிற மாதிரி இந்த 6 12 போய் உட்காந்துட்டு தசை நடத்தும் போது கடனாலேயே அந்த குழிக்குள்ள போட்டு மண்ணை போட்டு மூடி மேல பாறாங்கல்ல வச்ச மாதிரி வாழ்க்கையாயிடும். அவ்வளோ துன்ப நிலையான கஷ்டமா இருக்கு.
சரி, இதுதான் எப்படின்னா மருத்துவ செலவு, 6 நோய், 12 ஆஸ்பத்திரி. ஒரு மனிதனுடைய உறுப்புகள்ல 12ஆம் இடம் பாதங்களை குறிக்கிறது. அதுல ஏதாச்சும் பிரச்சனை வரும். அப்போ சம்பாதிக்கிற காசு இந்த கடன் கட்ட முடியாம தவிக்கிறது ஒண்ணு, வட்டிக்கே கடன் வாங்குறது ஒண்ணு, ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்றது, நோயை கொடுக்க 6வது 12 இருக்கிறப்போ. அப்ப 12 மருத்துவமனைக்கு வைக்கிறா, ஆஸ்பத்திரிக்கு நடக்கிறது, மருந்து மாதிரி சாப்பிட்றது, இந்த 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 மாதிரி ஒரு ஒரு துன்பமான ஒரு மனசு கஷ்டமான ஒரு நிலை. இப்போ கடன் கட்ட முடியாம வட்டி கட்டுறதுக்கு வட்டி கட்டுறதுக்கே கடன் வாங்குற ஒரு ஒரு கொடுமை போய், ஆஸ்பத்திரிக்கு நடந்து நடையா நடந்து அதுக்கு மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்றது போய், கேஸ் வந்தால் வரும், வழக்கு வந்தால் வரும், வழக்கு வந்து சிறைக்கு போறது வந்தால் வரும். ஏதோ ஒரு கடன்காரங்கிட்ட அவன் வாக்குவாதமாகி சண்டை சச்சரவாகி அவன் காசே கொடுக்க மாட்டேங்கிறான், அவன் ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒருத்தர கடன் கொடுத்துங்க, நடையா நடக்கிற வட்டியும் கொடுக்க மாட்டேங்கிற, ஒன்றும் கொடுக்க மாட்டேங்கிற, கேஸு கொடுத்து அதன் மூலம் ஏதாவது சிறைக்கு போறது வந்தால் வரலாம். ஆனா அது எந்த வயசுல அந்த அந்த தசை வருதுன்னு பார்க்கணும். ஆறாம் இட தசை எந்த வயசுல வருதுன்னு பார்க்கணும். லக்னாதிபதி எப்படி இருக்கிறான்னு பார்க்கணும். தனிப்பட்ட ஜாதகத்துல அந்த வயசுல இந்த ஆறாம் இட தசை வரும்போது அது 2 வயசு 3 வயசு குழந்தையில வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லைங்க, அது தெரியாதுன்னு வைங்க. சரியான வயசுல வரும்போது மருத்துவமனைக்கு போக வேண்டியது இருக்குமா அல்லது சிறைக்கு போக வேண்டியது இருக்குமாங்கிறத லக்னாதிபதி தான் முடிவு பண்ணுவார். அந்த ஜாதகத்தினுடைய லக்னாதிபதியினுடைய நிலையை பொறுத்து தான் இது எது நடக்கும் அல்லது ரெண்டுமே நடக்குமாங்கிறதுமே லக்னாதிபதி பொறுத்து. மற்ற கிரகங்கள் ஜாதக அமைப்புகள் எல்லாம் நம்ம ஆய்வு செய்யணும். சரிங்களா? அப்பதான் அதுக்கு ஒரு சரியான பலனை நம்ம எடுக்க முடியும். இப்போ 6 12 இருக்கிற போது கடனாலையும் துன்பம், நோய் மருத்துவமனை இதனாலையும் துன்பம், இந்த மாதிரி பிரச்சனை, வழக்குனாலையும் பிரச்சனை, 6 வழக்கு, 12 ஜெயிலு சிறை இல்லைங்களா? ஆனா என்ன வேலை கிடைக்கும். ஆனா வேலை கிடைச்சு சம்பாரிச்சு என்ன பண்றது? வர்ற வருமானமெல்லாம் இப்படித்தானே போகுது. வட்டி கட்டுறது கடன் கட்டுறக்கே கட்ட முடியாம கடன் மேல கடன் வாங்குற மாதிரி அது வெட்டி விரயமா போயிடும். வேலைக்கு போனாலும் வேலை வந்து உள்ளூர்ல அமையாது, வெளியூர்ல அல்லது வெளி மாவட்டம், வெளி மாநிலம், வெளிநாடு. ஏன்னா 12 வந்து வெளிநாட்டை குறிக்கும். அப்படி வேலை அமையும். ஆனால் வாங்குற காசு வெட்டி விரயமா போயிடும். இந்த கடன் கட்டுறதுக்கு வட்டி கட்டுறதுக்கு முடியாத அளவுக்கு ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்றதுக்கு போதுங்கிற மாதிரி 6ஆம் அதிபதி 12 இருக்கிற போது இப்படி மனிதனுக்கு அசுப பலனை தரக்கூடிய அமைப்பு 6 12 இருக்கிறது. அதனாலதான் நான் முதல்ல சொன்னேன், ஆறாம் இட தசை வராமல் இருப்பதுதான் அந்த ஜாதகர் செய்த புண்ணியம். சரிங்களா? அப்ப இதுக்கு என்ன தீர்வு? படைத்தவன் அவன் ஏன் அந்த 6 கொண்டு 12 வச்சு இந்த தசை வராம விட்டுட்டான்னு வச்சுட்டான்னா ஆண்டவன் பரவாயில்ல, வர வச்சான்னா அப்புறம் அந்த 5ஆம் இடத்துக்குள்ள தான் போகணும். பூர்வ ஜென்மத்தினுடைய என்ன அமைப்புன்னு பார்க்கணும். ஊழ்வினை, அதைத்தான் நம்ம ஜோதிடத்தினுடைய விதிகள் சொல்லுகிறது. அதைத்தானே இந்த உலக மக்கள் ஒரு நம்பிக்கையாக கொண்டிருக்கிறார்கள். பூர்வத்தினுடைய நிலைதான் இந்த ஜென்மத்தின் நிலைங்கிறது ஒரு நம்பிக்கை இல்லைங்களா? அதனாலதான் 5ல பூர்வம்ங்கிறத ஒண்ணு வச்சிருக்கிறான், பூர்வ ஜென்மத்தை. அப்ப என்ன பண்ணணும்? படைத்தவனிடத்திலே தான் நம்ம கையேந்த வேண்டும்.
அவன்கிட்ட தான் ஏய் காப்பாத்துறா அப்படின்னு ஆண்டவன் கிட்ட தான். இவன் நம்ம பிரம்மா இருக்கிறது மனுஷன் பிடிச்ச பிரம்மா, மனிதர்களை படைத்துக் கொண்டிருக்கிற தலைவன் பிரம்மா. அந்த பிரம்மாவனுடைய மகன் தட்சன், அவன் சிவங்கிட்ட வரம் கேட்டு தவம் பண்றான். அது எவ்வளவு காலம் தெரியுங்களா? 21,000 வருஷம். தட்சன் சிவன் கிட்ட வரம் கேட்டு 21,000 வருஷம் தவம் பண்றான். புராணத்துல அப்படித்தான் எழுதியிருப்பாங்க. அப்புறம் 21,000 வருஷம் கழிச்சு சிவன் வந்து அது இடைவிடாத தவம் வந்து தோன்றார். தோன்றி என்னடா வேணும்னு கேட்கிறார். அவன் கேட்கிற என்ன தெரியுங்களா கேட்கிறான் பிரம்மாவனுடைய மகன் தட்சன், தேவாதி தேவனே மகாதேவனே, எனக்கு என்ன வேணும்னா பூலோகம், சொர்க்கம், பாதாளம், பிரம்மலோகம், விஷ்ணுலோகம், எல்லா லோகங்களுக்கும் நான் தான் அதிபதியா இருக்கணும். எப்படி கேட்கலாம் பாருங்க. பூலோகம், சொர்க்கம், இதான் நம்ம பூலோகம், சொர்க்கம், பாதாளம், பூராத்துக்கு நான் தான் அதிபதி. அது இதோட இல்ல, பிரம்மலோகம், விஷ்ணுலோகம், அவங்களுக்கு ரெண்டு உலோகங்கள் இருக்குது அல்லவா, அது எல்லாத்துக்கும் கம்ப்ளீட்டா நான் தான் ஹெட்டு, நான் தான் தலைவர், நான் தான் அதிபதி. அந்த மாதிரி எனக்கு வர வேணுங்கிற. அதோடு இல்லை, அந்தந்த உலகங்கள் இருக்கிற எல்லாருமே என்னுடைய ஆணைக்கு உட்பட்டு கட்டுப்பட்டு தான் நடக்கணும் அப்படிங்கிறான். சிவன் அப்படி கேட்டு இருக்கிறார். அடுத்து சொல்றான், மகாதேவனே, சகலலோக நாயகனே, எங்க போனாலும் எனக்கு போற்றுதல் மட்டுமே இருக்கணும், போற்றுதல் மட்டுமே இருக்கணும். அது மட்டும் இல்லை, நான் உங்களை மட்டும்தான் கும்பிடுவேன். என்ன சகலோக நாயகரே சிவபெருமானே, நான் உங்களை மட்டும்தான் கும்பிடுவேன், வேற யாரையும் கும்பிட மாட்டேன். ஆனா எல்லா தேவர்களும் என்னை மட்டும்தான் வணங்கணும், வழிபடணும். எனக்கு இப்படி ஒரு வரம் வேணும்னு கேட்டான். கொடுத்துட்டாரு, கொடுப்பாரு. அப்புறம் அப்புறம் அதை எப்படி எப்படி அதை அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்னு கொடுப்பாரு, அது உங்களுக்கே தெரியும். ஆனா நாம வந்து சிவபெருமான்கிட்ட அப்படியே கேட்க போறோம், அதெல்லாம் கேட்கல. படைத்த ஆண்டவனே, துன்பமெல்லாம் வாழ வீடு ஆண்டவனே, கஷ்டமெல்லாம் வாழ வீடு ஆண்டவனே அப்படின்னு தான் கேட்போம். அப்படி கேட்போம். ஆண்டவா, என்னை படைத்த இறைவனே, அந்த இறை சக்தியே, விண்ணிலும் மண்ணிலும் நிறைந்து கிடப்பவனே, துன்பமில்லாத வாழ்க்கை கூட ஆண்டவா, கஷ்டமெல்லாம் வாழ்க்கை கூட ஆண்டவா என்று நாம் கேட்போம். கடவுள் கடைக்கண் காட்டுவான் என்று உங்களிடத்திலே அன்புடன் சொல்லி அடுத்த காணொலியில் ஏழாம் பாவகாதிபதி ஒன்றாம் இடம் என்கிற லக்னத்திலே இருந்தால் என்ன பலன் என்கிற எனக்கு தெரிந்த ஜோதிட கருத்துக்களோடு உங்களோடு பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.